கச்சைத்தீவு நோக்கிய எனது பயணம். அந்தோனியாரின் பெருவிழா ஆனது கச்சைத்தீவில் கொண்டாடப்படுகின்றது. அங்கு ஸ்ரீலங்கா நாட்டவரும் இந்திய நாட்டவர்களும் ஒன்றாக அந்த பெருநாளை கொண்டாடுகின்றார்கள். நான் புரொட்டஸ்தாந்து மதத்தில் பிறந்தபடியால் எனக்கு கத்தோலிக்க மத தமிழ் கத்தோலிக்கருடன் ஸ்ரீலங்கா நாட்டில் எந்த தொடர்பும் இல்லை. ஆகவே தமிழ் மொழியில் வந்து எனக்கு கத்தோலிக்க செபமாலை அல்லது கத்தோலிக்க வழிபாட்டில் ஈடுபட முடியாது. என்னென்று சொன்னால் எனக்கு அங்கு தமிழில் சொல்லப்படும் எதுவுமே வந்து நான் எனது வாழ்க்கையில் வந்து கேட்டதோ செய்ததோ இல்லை. ஈவன் வந்து இயேசுவின் ஜெபம் அது வந்து புரொட்டஸ்தாந்து மதத்தினரதும் கத்தோலிக்க மதத்தினருந்தும் ஒரு சின்ன வேறுபாடு ஒன்று இருக்கின்றது. புரொட்டஸ்தாந்து மதத்து ஜெபங்கள் பிரார்த்தனைகள் எல்லாமே தமிழில் தெரிந்த எனக்கு கத்தோலிக்க மதத்தின் பிரார்த்தனைகள் ஜெபமாலை எல்லாமே இங்கிலீஷ் மொழியில் மாத்திரம்தான் தெரியும். ஆகவே இவ்வாறான தமிழ் மொழியுடன் தொடர்பற்ற கத்தோலிக்க மதத்துடன் தொடர்பற்ற நான் கச்சத்தீவுக்கு போக தீர்மானித்து அங்கு யாழ்ப்பாணம் சென்ற போது உண்மையிலேயே எவ்வாறு போவது என்று தெரியவில்லை. எனக்கு புரொட்டஸ்தாந்து மதத்தை சேர்ந்த பாதிரிமார், மத தலைவர்கள் எனக்கு நன்கு தெரியும் அங்கு. ஆகவே அவர்களிடம் சென்று நான் சொன்னேன், இப்படி போக ஆசைப்படுகின்றேன், எனக்கு எப்படி போவதென்று தெரியாது, நீங்கள் எனக்கு வழியை காட்டி விட்டீர்கள் என்றால் நான் கச்சத்தீவுக்கு போவேன் என்று. அவர்களது உதவியினால் அவர்கள் ஏற்பாடு செய்து காலமை 4:30 மணிக்கு பஸ் புறப்படும். ஆகவே 4:30 மணிக்கு அந்த இடத்தில் வந்து சேரச் சொன்னார்கள். அதுதான் நான் முதல் முதலாக யாழ்ப்பாணத்தில் விடியப்புறம் 4 மணிக்கு எழும்பி நடந்து சென்ற ஒரு பயணம். யாழ்ப்பாணத்தில் பயம் என்றது உண்மை, பாதுகாப்பு இல்லை என்பது உண்மை. ஆனாலும் நான் அந்த காலை வேளையில் தனியாக பயணித்து நேவி கப்பலில் ஏறி கச்சதீவை அடைந்தேன். எனக்கு அதுதான் முதல் அனுபவம். எனக்கு எவ்வாறு நடைபெறும், நான் மடுமாதா கோயிலுக்கு போயுள்ளேன். ஆகவே அந்த நினைவோடு தான் நான் அங்கு சென்றேன். ஆனால் நான் சந்தித்த ஒரு குடும்பத்தினர், அவர்கள் அதில் இருந்த பெண்கள் ஆண்கள், ஆனால் அந்த பெண்களுக்கு பக்கத்தில் படுக்க வைத்து எல்லாமே நன்காக செய்தார்கள். 2 இரவுகள் வந்து அங்கு தங்க. ஆகவே வெள்ளிக்கிழமை அதிகாலை ஆரம்பித்த பயணம் ஞாயிற்றுக்கிழமை மதியத்துக்கு பின்னர் மீண்டும் யாழ்ப்பாணம் வந்தடைந்த சந்தர்ப்பம். இந்த பயணமானது எனக்கு வந்து பல மாற்றங்களை என்னுள் உருவாக்கியது. 94ஆம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் இருந்து கொழும்பு நோக்கிய பயணம் வந்து ICRC கப்பலில் நடைபெற்றது. பருத்தித்துறையில் நாங்கள் கப்பலில் ஏறி காங்கேசன்துறையில் நேவியின் செக் பாயிண்ட்டுக்கு போய் செக்கிங் எல்லாம் நடந்து பின்னர் திருகோணமலை நேவி செக் பாயிண்டில் ரக்கப்பட்டது. அதுதான் எனது ஒரே ஒரு அனுபவம் நேவியினுடான. பின்னர் 95ஆம் ஆண்டு இடம்பெயர்வின் பின்னர் நாங்கள் கிளாலி கடலினூடாக வரும்போது, அந்த படகில் வரும்போது அவர்கள் கூறினார்கள், நேவி அங்கே தெரியுது, நேவியின் லைட் அங்கே தெரியுது, சத்தம் போடக்கூடாது, இருமக்கூடாது என்ற அந்த மன பயத்துடன் கிளாலி கடலை நாங்கள் கடந்து வந்தோம். அது அடுத்த அனுபவம். நேவியுடன் தொடர்பு இல்லாவிட்டாலும் நேவி வந்து என்னை கொலை செய்திடுவான் என்ற மனப்பயம் இருந்துடன் பயணித்த ஒரு பயணம். ஆகவே இந்த நேவி என்ற ஒரு பெயர் வந்து ஒரு மனப்பயத்துக்குரிய அந்த நிலையில் நான் நேவி கப்பலில் பயணம் செய்தேன். ஆகவே அவ்வாறு பயணித்த போது நான் சக்தி எடுத்தேன். ஒன்று வந்து மன ரீதியாக அந்த பயத்தின் காரணமாக, அடுத்தது வந்து கடல் அலைகள் காரணமாக. ஆகவே இவ்வாறு நான் சக்தி எடுத்த போது, அந்த பேக்ல சக்தி எடுத்த போது அந்த பேக்கை எடுத்து எறிந்தது வந்து ஒரு நேவிக்காரர். எனக்கு உண்மையிலேயே ஒரு ஆச்சரியமாக இருந்தது. யாரு கண்டு பயப்பட்டேனோ, யார் எனக்கு ஒரு எதிரியாக நான் பார்த்தேனோ அந்த நபரே வந்து எனக்கு உதவி செய்தது எனக்கு பெரிய ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தி. ஸோ இந்த கச்சதீவை அடைந்த பிறகு மீண்டும் வந்ததும் வந்து நேவி கப்பலில் தான். ஆகவே இரு தடவைகளும் அந்த நேவியின் பெயர் போட்ட அதே நேரம் நேவிக்காரர்களோடு அவர்கள் ஒன்றாக இருந்து பயணித்த ஒரு பயணம். அங்கு சென்ற போது எங்களுக்கு வந்து உணவு, இரவு உணவு, வெள்ளிக்கிழமை இரவு உணவும், சனிக்கிழமை எனக்கு எத்தனை உணவுன்னு ஞாபகம் இல்லை, ஆனால் அவர்கள் உணவு, நேவிக்காரர் எங்களுக்கு உணவு தந்தார்கள். ஞாயிற்றுக்கிழமை காலமையும் உணவு தந்தார்கள், சனிக்கிழமை இரவும் தந்தார்கள், வெள்ளிக்கிழமை இரவு தந்தார்களா, தந்திருக்கலாம். ஆகவே அவர்கள் அந்த லைன்ல போய் நின்று நேவியிடமிருந்து உணவை பெற்றுக்கொண்டதும் என்னை பொறுத்தவரையிலே அது ஒரு எனது ஆரோக்கியம். நான் ஒரு நாளுமே நினைக்கவில்லை நேவிக்காரன் எனக்கு சாப்பாடு போடுவான் என்று. அந்த நிலைமையில் வந்து வேற எங்கும் கடையோ சாப்பாடு வழி இல்லை, நேவிக்காரன் தான் சாப்பாடு போட வேண்டும். ஆகவே மற்றது வந்து அவர்கள் அந்த அந்த அந்தோணியார் பெருநாளில் ஈடுபட்ட விதம் உண்மையிலேயே அவர்கள் தான் அந்த அந்தோணியாரின் சுரூபத்தை சுமந்து சென்றார்கள். இங்கும் வந்து நாங்கள் வந்து கொச்சிக்கடை அந்தோணியார் கோவிலில் நாங்கள் நேவி இராணுவத்தினர் முப்படையினரை காணலாம். அவர்களுடைய இங்கும் இருக்கின்றார்கள். ஆகவே அதுவும் எனக்கு முதன் முதலாக நான் அங்கு தான் அதாவது முப்படையினர் வழிபாட்டில் ஈடுபட்டது. நேவி ஒருவர் தான் பைபிள் வாசித்தது. ஆகவே அது எனக்கு புதிய ஒரு அனுபவமாக இருந்தது. நான் அதை எதிர்பார்க்கவே இல்லை. நேவியின் வழிகாட்டலில் அந்த முழு திருவிழாவும் நடந்தது. மற்றது நேவி தான் முழு முழுக்க அங்கு வந்து எல்லா கட்டுப்பயண அது நேவிக்குரிய இடத்தில் நாங்கள் ஒரே சாதாரண மனிதர் ஒரே ஒரு தடவை மாத்திரம் அனுமதிக்கப்படுவார்கள். அது இந்த கச்சதீவு பெருநாள் தான். ஆகவே அது ஒரு பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு விடயம். இவ்வாறு நேவியில் இருக்கின்ற கத்தோலிக்க சமயத்தினர் உண்மையிலேயே முப்படையினரிலும் வந்து படையினரும் வந்து மத ஆசீர்வாதங்களுக்காக அந்தந்த ஆலயங்களுக்கு செல்வது வழமை. ஆகவே இது வந்து ஸ்ரீலங்கா இராணுவத்தினர் முப்படையினர் வந்து கிறிஸ்தவ ஆலயம், பௌத்த ஆலயம், இந்து கோயிலில் ஆசி பெறுவது வழக்கம். ஆனால் அதை நேரடியாக பார்த்து அனுபவித்தது வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை என்னுள் உருவாக்கியது. யாரை வெறுத்தேனோ, யாரை கண்டு பயப்பட்டேனோ அந்த நபர்களுடன் 2 நாள் வாழ்ந்து அந்த நபர்களின் பாதுகாப்பில் அவர்களால் தரப்பட்ட உணவை உண்டு அவர்கள் சந்நிதியில் அவர்களே தஞ்சம் என வாழ்ந்த ஒரு வாழ்க்கை உண்மையிலேயே வந்து இது வந்து ஒரு நல்ல ஒரு அனுபவம். பயத்தின் மத்தியில் வாழும் எமக்கு ஒரு மாற்றத்தை உருவாக்க. ஆகவே நான் அது வந்து ஸ்ரீலங்கா நாட்டின் ஒரு பெருமை என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் கச்சதீவுக்கு நேவி அவர்களின் துணையுடனும் அதே நேரம் கதிர்காமத்துக்கு ஆமியின் துணையுடனும் இந்த மத வழிபாட்டுகள் நடைபெறுவது வந்து அது எல்லா நாடுகளிலும் இவ்வாறான சந்தர்ப்பம் மே இல்லை. அதாவது முப்படையினர் வந்து மத அனுஷ்டாங்கத்தில் ஈடுபடுவது, பாதுகாப்பு வழங்குவது வந்து எல்லா இடங்களிலும் போலீஸ் பாதுகாப்போடு தான் எல்லாமே நடைபெறும். ஆனால் இங்கு வந்து அது ஒரு முகாகவே ஈழப்போரினால் யாரால் பாதிக்கப்பட்டோமோ அவர்களே இன்று முன்னின்று எமக்கு உணவை தந்து பாதுகாப்பு அளிப்பது வந்து ஒரு மாற்றத்தின் முன்மாதிரி. அதே நேரம் அதன் காரணமாக நாங்கள் சுகமடையலாம். நான் எனக்குள் மாற்றம் ஏற்பட்டதென்பது உண்மை. அதனால் தான் நான் இந்த காணொளியை சரியாக 3 வருடத்துக்கு பிறகு பகிருகின்றேன்.
பிப்ரவரி 18ஆம் ஆண்டு 18ஆம் தேதி சாம்பல் புதன் ஆரம்பிக்கின்றது. ஆகவே நிச்சயமாக பெரிய வள்ளிக்கு முதல் மீண்டும் இந்த கச்சதீவு பெருவிழா நடைபெறும் என்றால் அந்த பெருவிழா இந்த நோன்பு காலம், அதாவது இந்த பரிசுத்த காலம், கிறிஸ்தவர்களின் அந்த காலத்தில் தான் நடைபெறும். அதற்கென்று ஒரு கிழமை அவர்கள் ஒதுக்கி இருக்கிறார்கள். I think March 1 Friday Saturday இருக்கும் என்று. ஸோ அதை பிரயோசனப்படுத்தி நாங்கள் எங்கள் என்ன நாங்கள் இந்துக்களாக இருந்தால் கதிர்காமம் செல்லலாம், கிறிஸ்தவர்களாக இருந்தால் நாங்கள் கச்சதீவு சென்று இந்த ஒரு மாற்றத்தை எங்களுக்கு உண்மையிலேயே வந்து அந்த அங்குதான் நான் முதல் முதலாக இந்தியர்களை ஸ்ரீலங்கா நாட்டவர்களின் ஒற்றுமையையும் கண்டேன். ரெண்டு பக்கத்தாலேயும் அவர்கள் சமைத்து வந்த சாப்பாடு, ஏன்னா அதுவும் எனக்கு பரிமாறப்பட்டது, நேவிக்காரன் மாத்திரமல்ல. ஆகவே இந்தியர்களும் எனக்கு சாப்பாடு தந்தார்கள், ஸ்ரீலங்கா நாட்டவர்களும் சாப்பாடு தந்தார்கள். இருவருமே ஸ்பெஷலி வந்து இந்தியர்கள் தயாரித்த அந்த சாதம், அது இன்றுமே வந்து நான் நினைத்து பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்கிறது. ஆகவே அவர்களும் சாப்பாடுகளோடு வந்து ரெண்டு பேருமே வந்து அந்த சாப்பாடுகளை பகிர்ந்து உண்டதும் ஒரு சந்தோஷமான ஒரு விடயம். என்ன இவ்வாறான விடயங்கள் சாதாரண வாழ்க்கையில் நாங்கள் காண்பதில்லை. நான் இந்த மூன்றாம் கிளாஸ்ல ட்ரெயின்ல போகும்போது தான் இந்த பகிர்ந்து உணவுன்றதை காண்கிற நான். மற்றும்படி வந்து எங்குமே வந்து நாங்கள் பகிர்ந்து உண்ற அளவுக்கு நாங்கள் ஒன்று கூறுற சந்தர்ப்பங்கள் வெவ்வேறு மதத்தவர்கள் இனத்தவர்களோடு ஒன்று கூடுவதென்றது இல்லை என்ற அவை அவை அந்தந்த குடும்பம் அந்தந்த மதம் இனம் அவர்களோடு தான். ஆனால் இவ்வாறான இடங்களில் தான் நாங்கள் வெவ்வேறு நபர்களை, என்றால் இந்த கச்சதீவுக்கு சிங்களவர்களும் வருவார்கள், தமிழர்களும் வருவார்கள், இந்தியர்களும் வருவார்கள். ஆகவே எல்லாவற்றையும் ஒன்றாக பார்ப்பது வந்து உண்மையிலேயே ஒரு சந்தோஷமான விடயம். ஆகவே நீங்களும் அந்த கச்சதீவு பயணத்தை மேற்கொண்டு அந்த அந்தோணியாரின் அனுக்கிரகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். நன்றி.